ஏற்காடு ரூமில் ஒரே நேரத்தில் 3 பெண்களுடன் ஹஃபீஸ். வயதில் மூத்த லோகநாயகிக்கு நேர்ந்த சம்பவம். சேலம் மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் அமைந்துள்ள அரசு தேர்வுகள் பயிற்சி மையத்தில் ஆசிரியராக பணியாற்றி வந்தவர் லோகநாயகி. திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியைச் சேர்ந்த லோகநாயகி சேலம் பகுதியிலேயே பெண்கள் விடுதியில் தங்கி வந்திருந்தார். வழக்கம் போல வேலைக்கு சென்ற லோகநாயகி விடுதிக்கு 3 நாட்களாக திரும்பாததால் விடுதி காப்பாளர் பள்ளப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் அவரின் செல்போன் சிக்னலை வைத்து போன் எந்த இடத்தில் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது என ஆராய்ந்ததில் அது ஏற்காடு மலைப்பகுதியை காட்டியது. அதே நேரத்தில் ஏற்காட்டில் 60 அடி பள்ளத்தாக்கில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து உடனடியாக அங்கு சென்ற போலீசார் அது லோகநாயகி என்று அறிந்து விசாரணையை மேலும் துரிதப்படுத்தினர். லோகநாயகி கடைசியாக பேசிய போன் நம்பரை விசாரித்ததில் அவர் அப்துல் ஹஃபீஸ் என்ற நபரிடம் அதிக நேரம் பேசியது தெரிய வந்திருக்கிறது. பெரம்பலூரில் பொறியியல் கல்லூரியில் படித்து வரும் ஹஃபீஸ் இன்ஸ்டாகிராம் மூலமாக லோகநாயகியிடம் நெருங்கி பழகி வந்துள்ளான். அடிக்கடி லோகநாயகியும் அஃபீஸும் தனிமையில் சந்தித்திருக்கின்றனர். அஃபீஸை விட வயது மூத்த லோகநாயகி தன்னை திருமணம் செய்து கொள்ள தொடர்ந்து அவனை வற்புறுத்தியுள்ளார். ஆனால் ஏற்கனவே நிறைய பெண்களுடன் தொடர்பில் இருந்த ஹஃபீஸ் லோகநாயகியின் தொல்லை தாங்காமல் அவரை தீர்த்து கட்ட முடிவு செய்துள்ளான். இந்த கொலைக்கு அஃபீஸின் காதலியும் தோழியும் உதவுவதாக கூறியதுதான் எல்லாவற்றிற்கும் ஹைலைட். ஏற்காடு சென்று திருமணம் செய்து கொள்ளலாம் என லோகநாயகியை அழைத்த ஹஃபீஸ் தன் காதலி தாவியா சுல்தானா மற்றும் தோழி மோனிஷாவையும் உடன் அழைத்து சென்றிருக்கிறார். ஏற்காடு ரூமில் தங்கிய மூவரிடையே தகராறு எழுந்திருக்கிறது. ஒரே ரூமில் இருந்த மூவரும் லோகநாயகியை குரூப் செக்ஸிற்கு அழைத்திருக்கின்றனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த லோகநாயகி போலீசுக்கு தகவல் தெரிவிப்பேன் என சொல்லியிருக்கிறார். விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்து வரும் மோனிஷா அளவுக்கு அதிகமாக மயக்க மருந்து செலுத்தினால் லோகநாயகி இறந்து விடுவார் என்றும் பிரேத பரிசோதனையில் உண்மை தெரிய வராது என யோசனை சொன்ன மோனிஷா லோகநாயகியை சமாளித்து அவருக்கு மயக்க மருந்தை செலுத்தியிருக்கிறார். பின் அங்கிருந்து காரில் கிளம்பிய நால்வரும் லோகநாயகியின் அரை மயக்கத்திற்கு பின் காரை நிறுத்தி 3 பேருமாக சேர்ந்து அவரை மலைப்பகுதியில் இருந்து தள்ளி கொலை செய்தது விசாரணையில் தெரிந்து அதிர வைத்திருக்கிறது. இன்ஸ்டாகிராமில் பேசி பழகி காதல் வலை வீசிய ஒருவனை நம்பிச் சென்ற லோகநாயகியை தன் இன்னொரு காதலி மற்றும் தோழியை வைத்து கொலை செய்த சம்பவம் சேலம் மாவட்டத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மூவருக்கும் தக்க தண்டனை வழங்க வேண்டும் என்றும் கண்டன குரல்கள் வலுத்து வருகின்றன.